அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கோடை காலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த கோடை காலத்துல நம்மளோட உடல் நலனை பேணுறதுக்கான முக்கியமான ஒரு எட்டு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நம்ம ஒரு நாளைக்கு இரு வேளை வந்து கண்டிப்பா குளிக்கணும், நீராடணும். பொதுவா யோகா பயிற்சிகள்லாம் செய்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, காலையில குளிச்சுட்டு பயிற்சி பண்ணுவாங்க, இல்ல பயிற்சி முடிச்சுட்டு குளிச்சிருவாங்க. ஆஹ் சிலவங்க இரு வேளையும் குளிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருப்பாங்க. அப்படி பழக்கம் இல்லாதவங்களும் இந்த கோடை காலத்துல ஒரு நாளைக்கு இரண்டு முறை வந்து கண்டிப்பா வந்து குளிக்கணும். ஸோ குளிக்கிறதுனால என்ன அப்படின்னா நம்மளோட உடல் வெப்பநிலை வந்து சமநிலையில இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியில போகும். இப்ப குளிர்காலங்கள் மற்ற காலங்களை விட நம்ம உடம்புல அதிகமான வேர்வை வந்து வர்றதுனால ஸோ உடல் உடலுக்கு மேல தோலுக்கு மேல அதிகப்படியான பாக்டீரியாக்கள், கிருமி தொற்று வந்து அதிகமா இருக்கும். அது வந்து ஆஹ் ஸோ நம்மள இருந்து மற்றவங்களுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா நம்ம குழந்தைய தூக்குறது அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வேகமா வந்து பரவிடும். ஸோ அதனால ஒரு நாளைக்கு காலையில குளிக்கணும். அதே மாதிரி இரவு ஆஹ் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கணும். அந்த மாதிரி இரு வேளையும் குளிக்கிற ஒரு பழக்கம் வந்து இந்த கோடை காலத்துல இருக்கணும். அதுக்கப்புறம் இலகுவான இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப இலகுவான உடை வந்து அணியணும். இப்போ கோடை காலங்கள்ல இறுக்கமான உடை வந்து அணியக்கூடாது. ரொம்ப லேசான அந்த காட்டன் அந்த மாதிரியான உடை வந்து அணியணும். இப்போ சிலவங்க வேலைக்கு போவாங்க, நான் பார்க்குற வேலையில வந்து எனக்கு அந்த மாதிரியான ட்ரெஸ் கோடு வந்து இருந்தாதான் என்னால் வேலைக்கு போக முடியும் அப்படின்னா அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ மற்ற நேரங்களில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது வெளியில சுற்றுலா போறீங்க, மற்ற விஷயங்களுக்கு போறீங்கன்னா கொஞ்சம் இலகுவான உடை அணியணும். ஸோ இந்த இந்த உடையை தாண்டி உடம்புக்குள்ள வந்து அந்த காற்று வந்து போகணும். உங்க உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம் வந்து வெளியேறதுக்கு நம்மளோட உடை வந்து ஒரு தடையா வந்து இருக்கக்கூடாது. ரொம்ப இறுக்கமான உடை அணியக்கூடாது. அதே மாதிரி இறுக்கமான உள்ளாடைகளும் அணியக்கூடாது. ஸோ அது வந்து வேர்வை வந்து என்னவாகுது, காத்தோட வந்து கரையாம அது வந்து நோய் தொற்றை வந்து நமக்கு என்ன பண்ணும், உருவாக்கும். அப்புறம் மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோடை காலங்கள்ல நம்மளோட உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லா திரவ உணவா நம்ம எடுக்கணும். பெரும்பாலும் காலையில பாத்தீங்கன்னா நல்லா திட உணவு, மற்ற நாட்களை மாதிரி இட்லி, பொங்கல், பூரி இந்த மாதிரி கடினமான உணவுகளை வந்து நம்ம எடுக்காம திரவ உணவுகளை வந்து எடுக்கணும். நம்ம கூழ் குடிக்கிறது, கஞ்சி குடிக்கிறது, அந்த மாதிரி, இல்லை பழங்கள் சாப்பிட்றது, பழச்சாறு எடுக்கிறது, அந்த மாதிரி நம்மளோட உணவு வந்து எளிதில் வந்து ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளாகவும் இருக்கணும். கோடை காலங்கள்ல பொதுவாக உடல் வெப்பநிலையினால ஜீரண சக்தி வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இருந்தாலும் அந்த திரவ உணவா இருக்கும்போது நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் வந்து குறையாம இருக்கும். ஸோ உணவு மட்டும் இல்லாம மற்ற வேலைகளே நம்ம என்ன பண்ணணும், தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும். தண்ணி அதிகமாக குடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இளநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், எலுமிச்சை சாறு அந்த மாதிரி குடிக்கலாம், கரும்பு சாறு குடிக்கலாம். இப்போ கோடை காலங்களில் எனக்கு அதிகமாக தாகம் எடுத்துகிட்டே இருக்கு, நான் வந்து வெயிலில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரி வெளியில வந்து அதிகமாக பயணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அந்த மாதிரி செயற்கை பானங்களை நம்ம குடிக்காம இந்த நேரங்களில் நம்ம இயற்கை பானங்களை குடிக்கிற பட்சத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கும், உடல்ல நீர் சத்து வந்து ஆஹ் குறைபாடு இல்லாம இருக்கும். நீங்க செயற்கையான கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரிலாம் குடிக்கும்போது உங்களோட சிறுநீரகம் வந்து பாதிக்கப்படும். நம்ம குடிக்கும்போது நல்லா சுவையாக தான் இருக்கும். ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த செயற்கை ரசாயனத்தை வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி வெளியில அனுப்பும்போது உங்களுக்கு சிறுநீரகம் வந்து என்ன செய்யும், அதிகமா பாதிக்கப்படும். ஸோ அதனால இந்த இயற்கையான பானங்களை நம்ம அருந்துறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணணும். இப்போ வெயில்ல வந்து அதிகமா நான் பயணம் பண்றேன், வெயில்ல தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த நாலாவதா இருக்கக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க கண்ணாடி போட்டுக்கணும். ஸோ கண் வந்து பாதிக்கப்படலாம். இப்போ ரொம்ப வெப்பத்தினால என்ன செய்யும், இப்போ ஏற்கனவே இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய பார்வை குறைபாடு வந்து ஏற்படுது. சின்ன வயசுல இருந்தே என்ன பண்ணுதாங்கன்னா கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் இப்போ உடம்புல இருக்கக்கூடிய நம்ம இப்போ இருக்கக்கூடிய சாப்பாடுகள்ல உடல் சத்து குறைபாடுனால இந்த வெயில்ல அதிகமா அலைஞ்சோம், இந்த வெயில் காலங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய பார்வை வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த நீங்க கூலிங் கிளாஸ் இந்த கண்ணாடி போட்டுட்டு தான் வந்து என்ன செய்யணும், நீங்க வெளியில போகணும். ஸோ ஆறாவதா முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, வெயில் காலங்கள்ல எல்லாருக்குமே இந்த தொற்றுக்கள் இருக்கலாம். வேர்வை அதிகமா வர்றதுனால சிலவங்களுக்கு வேர்க்கூர் வந்து வரலாம், உடம்புல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பருக்கள் வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய அந்த கெமிக்கல்ல இருக்கக்கூடிய பவுட்ரு யூஸ் பண்றது, எல் யாரோ சொல்றாங்க அப்படின்னு கண்ட கண்ட பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தாம நீங்க இயற்கையான பொருட்களை பயன்படுத்தலாம். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சந்தனம் பயன்படுத்துறது, இல்லை நீங்க மருத்துவரை போய் அணுகி அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க கொடுக்கக்கூடிய மருந்தை நீங்க அப்ளை பண்றதுனால உங்களுக்கு என்னவாகும், அந்த பிரச்சனையில வந்து ஈஸியா விடுபட்டுறலாம். இப்போ நீங்க வேர்க்கூர் வருது, உடம்புல இந்த மாதிரி தொற்றுக்கள் ஏற்படுது, சருமம் வந்து பாதிக்குன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய கெமிக்கல்லாம் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா கோடை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்னவா இருக்கும், அதுல இருந்து நிறைய உங்களுக்கு தொந்தரவு வந்து ஏற்படும். அப்புறமா ஏழாவதா ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஆயில் பாத் எடுக்கணும். வாரம் வந்து இரண்டு தடவை என்ன செய்யணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பொதுவாகவே மனிதர் வந்து என்ன பண்ணணும், அடிக்கடி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதுல இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனா என்னது அப்படின்னு தெரியாம இருக்காங்க. அது கோடை காலத்துல நீங்க கண்டிப்பா வாரத்துல இரு முறை வந்து என்ன செய்யணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இப்போ சிலவங்களுக்கு சளி தொற்று இருக்கு, நிறைய கபம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த நேரங்கள்ல மழை பெய்யுது, குளிர்காலமா இருக்குன்னா நீங்க அந்த நேரங்கள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். மற்றபடி இந்த சம்மர் காலங்கள்ல வெயில் அதிகமா இருக்கிற டைம்ல வந்து நீங்க என்ன செய்யணும், வாரத்துல இரு முறை வந்து கண்டிப்பா என்ன செய்யணும், ஆயில் பாத் வந்து எடுக்கணும். அது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் எட்டாவதா ஒரு விஷயம், உடற்பயிற்சி செய்யணும். மற்ற காலங்கள்ல தான் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு கிடையாது. இந்த கோடை காலங்கள்ல வந்து இயற்கையாகவே என்ன செய்யணும், உடம்பு வந்து நல்ல வெப்பநிலை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு முறையாவது, ஒண்ணு காலையில இல்லைன்னா மாலையில கண்டிப்பா உடற்பயிற்சி, இல்லை யோகா பயிற்சிகள், இல்லை உங்களுக்கு எதுலையாவது ஒரு விளையாட்டுல வந்து ஆர்வமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த விளையாட்டை நீங்க விளையாடலாம். ஸோ அது வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஏற்கனவே கோடை நேரத்துல வந்து வேர்வை வந்து அதிகமா வெளியில வரும். அதுல நீங்க இந்த உடற்பயிற்சி செய்யும் போது, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடும் போது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த வேர்வை மூலமாக வெளியில வரும். உடல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த எட்டு விஷயத்தையும் நீங்க பின்பற்றி பாருங்க. உங்களுக்கு கோடை காலம் மட்டும் இல்லாம மற்ற நேரங்கள்லையும் என்ன இருக்கும், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.